கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். John chapter three verse sixteen. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நம்ம நிறைய முறை கேட்ட வசனம், கிறிஸ்தவங்களா இருக்கிறவங்க கிறிஸ்தவங்களை அறியாதவங்களும் தெரிஞ்சு கொண்ட வசனம், நிறைய பிரசங்கிக்கப்பட்ட வசனமும் இந்த ஒரு வசனம் தான். என்னன்னா, முதலாவது நம்ம எரிஞ்சு கொள்ளணும், என்ன புரிஞ்சு கொள்ளணும்னா, தேவனுடைய அன்பு அளவிட முடியாத அந்த அன்பு. என்னன்னா, ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லுகிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். எப்படி நம்ம அறிந்து கொள்ள முடியாத அந்த அளவுக்குள்ள ஒரு அன்பு. இந்த அன்பை நமக்கு எப்ப காட்டினாரு? நம்ம ஒரு இதற்கு பாத்திரவான்களாய் இல்லாத போது. இரண்டாவதாக, நமக்கு அவருடைய அந்த அன்பு என்ன பண்ணது? அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவை நமக்கு பலியாக கொடுத்தது. நமக்கு நித்திய ஜீவன் கொடுப்பதற்காக தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் கல்வாரி சிலுவைக்கு அனுப்பினார். இது ரோமர் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல, நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போது கிறிஸ்து நமக்காய் பலியானார். ரோமர் ஐந்து எட்டுல என்ன பார்க்கிறோம்? நாம் பாவிகளாய் இருக்கும்போது கிறிஸ்து நமக்காக பலியானார். ரோமர் ஐந்து பத்து என்ன சொல்லுகிறது? நாம் தேவனுக்கு சத்துருக்களாய், அவருக்கு எதிரிகளாய் இருக்கும்போது நமக்காக பலியானார். காரணம் என்னவென்றால் அவர் நம்மேல் வைத்திருந்த பெரிதான அன்பு. ஒன்று யோவான் ரெண்டு ரெண்டு இப்படி சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே, நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். இந்த சகல லோகத்தினுடைய பாவங்கள் எல்லாவற்றிற்கும் பலியாயிருந்து அவர் ஒரு கிருபாதார பலியாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் அந்த சிலுவையில பலியானதின் மூலமாய் என்ன பண்ணாரு? நம்மை மீட்டெடுத்து கொண்டார். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் நான்காவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி தம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். என்ன பெரிய ஒரு அன்பு, எவ்வளவு பெரிய ஒரு அன்பு. நம்ம கிறிஸ்தவங்களுக்காக அல்லங்க, யார் இந்த உலகத்தில் உள்ள சகல ஜனங்களுக்காகவும் அவர் மரித்தார். நம்ம என்னன்னா, நம்ம எந்த ஒரு பலியும் செலுத்த தேவையில்லை. அவர் செலுத்திய பலியின் மூலமா நாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கும்போது நாம் ரட்சிக்கப்படுவோம். நம்ம ரட்சிக்கப்படுவதன் மூலமா என்ன நடக்குது? இரண்டு காரியங்கள். ஒன்று, நித்திய அக்கினியிலிருந்து, நித்திய அக்கினி என்று சொல்லக்கூடிய அந்த தண்டனையிலிருந்து நாம் விடுவிக்கப்படுகிறோம். அதே சமயத்துல அவர் தேவனுடைய மகிமை, அந்த நித்திய மகிமைக்குள்ளாய் சென்று செல்லக்கூடிய காரியம். இதுல ஒரு ரெண்டு வார்த்தை, தியாலஜிக்கலா சொல்லக்கூடிய ரெண்டு வார்த்தை, ஜஸ்டிஃபிகேஷன், நீங்கள் நியாயம் தீர்க்கப்படுகிறது. அது என்னவென்றால், ஆண்டவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய குமாரனை பலி கொடுத்ததன் மூலமாய் உங்களை குற்றமற்றவர்கள் என்று அவர் அறிக்கை செய்கிறார். ரெண்டாவது சாங்டிஃபிகேஷன், பரிசுத்தமாக்கப்படுதல். ஏன்னா நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க, அவர் மூலமாய் நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு என்ன பண்ண போறீங்க, அவருடைய நித்திய மகிமையில அவரோட சேர்ந்து இருக்க போறீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான காரியம், மனித குலத்திற்கு நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்றே நான் சொல்ல வேண்டும். இப்போ இதை நீங்க இந்த வசனத்தை எப்படி அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். சண்டே ஸ்கூல்ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம எல்லாருமே மனப்பாடமா சொன்னதுனால அந்த ஃபெமிலியாரிட்டி, அதனுடைய பரிச்சயம் வந்து நம்மளை என்ன பண்ணிடக்கூடாது, தேவன் யார், தேவன் நம்மேல் வைத்த அன்பு எவ்வளவு மகா பெரிய அன்பு என்பதை நம்மிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு வசனம் நல்லா தெரியுதுங்கிறதுக்காக, நமக்கு ரொம்ப பரிச்சயமான வசனம் என்பதற்காக அதுல உள்ள தேவ அன்பை குறித்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில பட்ட பாடுகளை குறித்து, அந்த இரத்தத்தினால நமக்கு உண்டான ஒரு ரட்சிப்பை குறித்து, அந்த இரத்தத்தின் மூலமாய் நாம் மீட்டெடுக்கப்பட்டு தேவனோடு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை குறித்து, அந்த நித்திய மகிமையை குறித்து, நித்திய ஆக்கினை தீர்ப்பிலிருந்து நாம் மீட்கப்பட்டதை குறித்து ஒரு நாளும் நாம் உதாசீனப்படுத்தி விடாதபடி நாம் தேவனுடைய கிருபையிலும் தேவனுடைய பலத்திலும் வளரக்கூடியவர்களாய் நாம் அந்த தேவனை குறித்த ஒரு தாக்கத்தை விட்டுவிடாதபடி இருக்கக்கூடிய ஒரு கிருபை நம் அனைவருக்கும் உண்டாக வேண்டும். அதற்காய் நாம் தேவனை நோக்கி பார்ப்போமா? நல்ல பிதாவே, இதோ நீங்கள் எவ்வளவு நல்லவர், எங்கள் மேல் நீங்கள் பாராட்டின அன்பை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் உம்முடைய குமாரனையே எங்களுக்காய் பலியாய் கொடுத்து எங்களை மீட்டெடுத்தீங்களே ஆண்டவரே, உமக்கு நன்றி, நன்றி, கோடான கோடி நன்றி தகப்பனே. இதோ உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவின் மேல் நாங்கள் விசுவாசம் வைத்து அந்த நித்திய ஜீவனை பெற்று அந்த நித்திய மகிமையில் உம்மோடு எப்போதும் வாழக்கூடிய ஒரு தேவ கிருபையை எங்கள் தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம். ஆமேன்.